muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 10ஆம் தேதி 7வது மாதம் இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை 8 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான விரிவான அறிக்கையும் இன்று தமிழகத்தில் பெய்யக்கூடிய மழை நிலவரங்களை பற்றியும் மேலும் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கான விரிவான அறிக்கையும் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவாகிய மழை அளவுகளை பற்றியும் முதலில் பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக வருவாய்த்துறையிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள். இதுவரையிலும் muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். வருவாய்த்துறையிலிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் பகுதியில் தலா 20 மில்லிமீட்டர், வருவாய்த்துறை நீலகிரி அப்பர் கூடலூர் பகுதியில் தலா 18 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் பகுதியில் தலா 12 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கிளான்மலர் பகுதியில் தலா 11 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பர்வூட் பகுதியில் தலா 9 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் பகுதியில் தலா 7.6 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி தலா 7 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் சின்னக்கல்லாறு தலா 6 மில்லிமீட்டர், கன்னியாகுமரி பெருஞ்சாணி பகுதியில் தலா 5 மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் சோலையாறு பகுதியில் தலா 5 மில்லிமீட்டர், கன்னியாகுமரி புதன் அணை பகுதியில் தலா 4.6 மில்லிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில இடங்களில் 4 மில்லிமீட்டருக்கு கூடுதலாக மழை பதிவாகிறது. நீலகிரி மாவட்டம் தாலுகா பந்தலூர் அலுவலகம் தலா 4.4 மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கரிசன் மலையாளம் லிமிடெட் பகுதியில் தலா 4 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி கூடலூர் பகுதியில் தலா 20 மில்லிமீட்டர் கிட்ட மழை பதிவாகிறது. அதிகபட்சமாக 2 சென்டிமீட்டர் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகிய அதிகபட்ச மழை அளவுகள். இன்றைக்கான விரிவான அறிக்கையை பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாள் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு தென் தமிழக மாவட்டங்களையும் வட உள் தமிழக மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்றைய தினம் கனமழை மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக முதல் பகுதியாக சேலம், ஈரோடு மாவட்டங்களில் முதல்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் அதை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெங்களூர், மைசூர் ஒட்டிய இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாகவே இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழையும் இரவு மற்றும் நள்ளிரவு மாலை நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழையும் தென் தமிழக மாவட்டங்களான புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மதியம் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு வரக்கூடிய 11 மற்றும் 12 இந்த தேதிகளில் மழை தீவிரமாக காணப்படும். குறிப்பாக 11ஆம் தேதியை காட்டிலும் 12ஆம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் தமிழக மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், கிழக்கு கடலோர மாவட்டங்கள் என தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டோட்டல் 30 டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்ம ஹெவி ரெயின்ஃபால் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம் நம்மளுடைய ரிப்போர்ட் படி. அதில் வந்து குறிப்பாக பரவலாக பதிவாகக்கூடிய இடங்கள் வழக்கம் போல் வட மாவட்டங்கள் தான். இந்த லிஸ்ட்டில் வழக்கம் போல் 12ஆம் தேதி ஒரு டார்கெட் தான், எல்லா பகுதியுமே நல்லா பெய்யும். அதன் அடிப்படையில் வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரளவிற்கு சிறப்பான மழைப்பொழிவுகளும், மத்திய தமிழக மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், தென் தமிழகம், தென் தமிழக உள் மாவட்ட பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சில இடங்கள் அன்றைய தினங்கள் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், இதில் குறிப்பாக மத்திய தென் உள் மாவட்ட பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதிகபட்சமாக அன்றைய தேதிகளை 12ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் 9 சென்டிமீட்டர்லேருந்து 12 சென்டிமீட்டர் வரையிலும் மழை இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நிறைய மாவட்டங்களில் அன்றைய தினம் மழை அளவுகள் நன்றாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து 12ஆம் தேதியும் 11ஆம் தேதிக்கான அறிவிப்புகள். தென்மேற்கு பருவமழை சவுத் வெஸ்ட் மான்சூனை பொறுத்தவரையில் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் நம்மளுடைய கர்நாடக பகுதிகளில் தொடர்ந்து தீவிரமாக காணப்படுகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினால் மேலும் வரக்கூடிய நாட்களில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்னும் நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். இதன் காரணமாக மேட்டூர் உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து கண்டிப்பாக உயரும் என எதிர்பார்க்கிறோம். அதே போன்று தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான அணைகளுக்கும் நீர்வரத்து கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். அதே போன்று வந்து கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, பெங்களூர், மைசூர், ஒசூர் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அணைகளுக்கும் நீர்வரத்து கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். வட இந்திய மாநிலங்களிலும் மத்திய இந்திய மாநிலங்களிலும் மேற்கு இந்திய மாநிலங்களிலும் நம்ம தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையினால் சவுத் வெஸ்ட் மான்சூனால் கிடைக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். ஓவராலாக சொல்ல போனோம்னா ஒட்டுமொத்த இந்திய அளவிலுமே அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை காணப்படுகிறது. குறிப்பாக இந்திய அளவில் நல்லா இருக்கிறது, இந்திய அளவிலேயே நல்லா இருக்கிறது. South west monsoons intense spells வந்து இந்த காலகட்டத்தில் ஆக்டிவேட்டாக இருக்குது. தொடர்ந்து வந்து இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகளும் அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன் சொல்லுவோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டல கீழடுக்கு சுழற்சின்னு சொல்லுவோம். இருவேறு நிலைகள் காணப்படும். இப்போ தென் மாவட்டங்கள், தமிழக மாவட்டங்களில் கீழடுக்கு நிலையில், வளிமண்டல கீழடுக்கு நிலையில் சுழற்சிகள் ஆகஸ்ட் மாதத்தில் அமையும். இதே காலகட்டத்தில் இவர்களுக்கு ஒரு வளிமண்டல தீவிர காற்று சுழற்சியிலிருந்து அதிகபட்சமாக காற்று சுழற்சி இந்த அளவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஜூன்லேருந்து இப்போ வரைக்கும் காணப்படுகிறது. இதுக்கு பிறகு வரக்கூடிய காலநிலை என்பது ஒரு தீவிர தாழ்வு நிலை, ஒரு தாழ்வு பகுதி. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வெறும் சுழற்சி, தாழ்வு, அழுத்தம் இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். அதான் இப்போ அவங்களுக்கு பருவமழையில் பார்த்தோம். இப்போ அவங்களுக்கு ஒரு தீவிரமான காலகட்டம் வரப்போகுது.
அதன் அடிப்படையில் ஒரு தாழ்வு பகுதி, ஒரு தாழ்வு மண்டலம் அப்படின்ற அளவில் இன்னும் வரக்கூடிய 2 வாரங்களுக்குள்ள முதற்கட்ட நிகழ்வு ஒடிஷா மாநிலத்திற்கு நேர்கிழக்காகவும் ஆந்திரா மாநிலத்திற்கு தென்கிழக்கு தென்மேற்காகவும் நகர்ந்து அந்த பகுதிகளை ஆந்திராவை மையமாக வைத்து மத்திய இந்திய பகுதிகள் வழியாக நகர்ந்து அரபிக்கடலை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது முதற்கட்ட நிகழ்வு. அதற்கு பிறகு வியட்நாம் கம்போடியா பகுதிகளிலிருந்து இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிர தாழ்வு பகுதி அல்லது ஒரு புயலாக வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது புயல் சின்னமாக வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் ஒடிஷா பகுதிகளை நோக்கி நகர்ந்து வங்கதேசம் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதிகளை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு நடப்பது என்பது 21ஆம் தேதிகளுக்கு மேலே. அதுக்கு பிறகு ஆகஸ்ட் முதல் 2 வாரங்களில் ஒரு தீவிர நிகழ்வு மீண்டும் வியட்நாம் பகுதியிலிருந்து வங்கக்கடல் வடமேற்கு வங்கக்கடலை நோக்கி வரும் என எதிர்பார்க்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக நிகழ்வுகள் அணிவகுக்கும் போது இந்த அரபிக்கடலுடைய எஸ்எஸ்டி அதாவது கன்வெக்ஷன்ஸ் அங்கே சாதகம் இல்லாமல் போகும். எஸ்எஸ்டி சாதகம் இல்லாமல் போகும்போது தென்மேற்கு பருவமழை அரபிக்கடலில் முதலில் பலம் இழக்கும், அதுக்கு பிறகு வங்கக்கடலில் பலம் இழக்கும். அதன் அடிப்படையில் இந்த வருஷம் செப்டம்பரிலேயே தென்மேற்கு பருவமழை நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகளே காணப்படுகிறது. நிறைவு பெறும்னா செப்டம்பர் இறுதி வரைக்கும் சிறப்பாக இருக்கும். இறுதிக்கு பிறகு படிப்படியாக பின்வாங்கி அக்டோபர் முதல் 2 வாரங்களிலேயே வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் நியூட்ரல், இரண்டு பக்கமே நியூட்ரல் அப்படின்ற நிலை வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். 98% அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். அப்படி இருக்கனால நியூட்ரல் அப்படிங்கும்போது அந்த மான்சூன் எப்பயுமே நியூட்ரலாக இருக்கும்போது மான்சூன் வந்து முன்கூட்டியே வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் திட்டமிடலை வைத்துக்கொண்டு விவசாய பணிகள் மற்றும் இதர தொழிற்சாலை பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மற்றபடி தென்மேற்கு பருவமழை நம்பியிருக்கக்கூடிய பகுதிகள், தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல நீர்வரத்து, நல்ல மழைப்பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய 2லிருந்து 3-4 வாரங்களுக்கு நன்றாக இருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பசலனம் மற்றும் இடியுடன் கூடிய மழை, காற்று சுழற்சியின் கூடிய காற்று சுழற்சி, திசைவேக மாறுபாடு இவைகளின் காரணமாக பெய்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவுகளும் தொடர்ந்து அதிகரிக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இப்போது பெய்து வரக்கூடிய இந்த மழையை காட்டிலும் தீவிரமான மழை சுற்றுகளை காணப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weather man YouTube சேனலோட. நன்றி, வணக்கம்.